வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று முப்பத்தொராம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே உள்நாட்டு பொறிமுறைகள் அவசியம் என்கின்ற விடயங்கள் ஒரு தரம் வலியுறுத்தப்படுகின்ற நேரத்திலே வெளியக பொறிமுறைகளின் ஊடாக விசாரணைகள் தேவை என்கின்ற விடயங்களும் வலியுறுத்தப்படுகிறது. இது சார்ந்து இன்றைய பத்திரிகைகளிலே பல முக்கியஸ்தர்கள் இலங்கை தொடர்பான தங்களுடைய நிலைப்பாட்டை பதிவு செய்திருக்கிறதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக நோ ஃபயர் ஜோன் என்கின்ற ஆவண திரைப்படத்தை எடுத்திருக்கக்கூடியவர் குறிப்பாக இலங்கையிலே சில விடயங்கள் பார்க்கப்பட வேண்டும், குறிப்பாக நீதியும் பொறுப்பு கூறலும் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற விடயங்களை வலியுறுத்தி இருக்கிறார். அதே நேரத்திலே பிரிட்டனிலே இருக்கக்கூடிய டெமோக்ரஸி கட்சி ஒன்றும் இலங்கை சார்பாக இலங்கையிலே தமிழர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள் என்கின்ற விடயங்களை வெளிப்படுத்தி நிற்கிறது. அதே நேரத்திலே ரஷ்யாவிலே இலங்கையிலிருந்து செல்லக்கூடிய கூலிப்படையினர் பணிபுரிகிறார்கள். அதே போல உக்ரைனிலும் இலங்கையிலிருந்து சென்று கூலிப்படையினர்களாக பணிபுரிகிறார்கள் என்கின்ற விடயங்கள் சொல்லப்படக்கூடிய நிலையில் இனிவரும் நாட்களிலே ஆண்களாக இருந்தால் அது ரஷ்யா செல்ல வேண்டுமாக இருந்தால் சரியான காரணமின்றி அவர்கள் செல்ல முடியாது என்கின்ற விடயத்தை இலங்கை இப்பொழுது கூறி நிற்கிறது. அதே நேரத்தில் தேர்தல்கள் ஆணையகம் தாங்கள் தேர்தலுக்கு தயார் என்கின்ற விடயங்களை வெளிப்படுத்தி நிற்கிறார்கள். குறிப்பாக அண்மையிலே அமெரிக்காவினுடைய தூதுவர் அவர்களை சந்தித்து அங்கே இருக்கக்கூடிய தடைகள் பற்றி வினவி இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அவரும் இப்பொழுது வெளிப்படையாக நாம் தேர்தலுக்கு தயார் என அறிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே உதயன் பத்திரிகையில் இருக்கக்கூடிய செய்திகளிலே பார்க்கும் இடத்திலே காணி சுவீகரிப்பு தொடர்பான விடயத்துக்கு உதயன் பத்திரிகை தலைப்பு செய்தியாக முக்கியத்துவத்தை கொடுத்து தந்திருக்கிறது. அதனை நாங்கள் பார்க்கலாம். காணிகளை சுவீகரிக்க யாழ்ப்பாணத்திலே தடை, ஒருங்கிணைப்பு குழுவிலே தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலே முப்படையினருக்காகவோ அல்லது போலீசாருக்காகவோ காணி சுவீகரிப்பதற்காக மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கை தொடர்பான விடயங்களுக்கு ஒருங்கிணைப்பு குழு தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தி அதற்கு தடை விதித்திருக்கிறார்கள். அது சார்ந்த செய்தி மிக விரிவாகவும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. அவற்றை பார்க்கலாம். குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்திலே நேற்று நடைபெற்றது. இதன் போது யாழ்ப்பாணத்திலே பரவலாக முன்னெடுக்கப்படுகின்ற காணி சுவீகரிப்பு நடவடிக்கைகள் தொடர்பிலே கூட்டத்தொடரிலே பேசப்பட்டிருக்கிறது. தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான சி ஸ்ரீதரன் வலிகாமம் மேற்கு சுழிபுரம் திருவடியிலே இரண்டு குடும்பங்களுக்கு சொந்தமான காணிகளை கடற்படையினர் தங்களின் தேவைக்காக சுவீகரிப்பதற்கு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்றும் பொதுமக்களின் விருப்பத்துக்கு மாறாகவே இந்த சுவீகரிப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன என்றும் இந்த எதிர்ப்பு நடவடிக்கையில் நானும் கலந்து கொண்டு விட்டே வந்துள்ளேன் என்றும் தெரிவித்திருக்கிறார்.
மக்களின் காணிகள் மக்களுக்கே வழங்கப்பட வேண்டும் என்றும் அவற்றை படையினருக்கோ அல்லது போலீசாருக்கோ வழங்க முடியாது என்றும் கூட்டத்திலே சுட்டிக்காட்டப்பட்டது. இதையடுத்து காணி சுவீகரிப்பு தொடர்பிலே அடுத்த கட்ட ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு இறுதி நடவடிக்கைகள் எடுக்கப்படும் வரையில் யாழ்ப்பாண மாவட்டத்திலே காணி சுவீகரிப்பு நடவடிக்கைகளை நிறுத்துமாறு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இணைத் தலைவர்களின் இந்த உத்தரவை தீர்மானமாக நிறைவேற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டதை தொடர்ந்து மறு அறிவித்தல் வரை யாழ்ப்பாண மாவட்டத்திலே காணி சுவீகரிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் நாடாளுமன்ற உறுப்பினர்களான அங்கஜன் ராமநாதன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், சிவஞானம் ஸ்ரீதரன், செல்வராசா கஜேந்திரன் மற்றும் வடக்கு மாகாண சபை அவைத் தலைவர் C V K Sivagnanam, police, இராணுவம், கடற்படை அதிகாரிகள், திணைக்கள தலைவர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். சுயின விடுமுறை போராட்டம் காரணமாக இலங்கை நிர்வாக சேவை அதிகாரிகள் வரும் இந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே தையிட்டி விகாரை மேலதிக கட்டிடங்களா, அப்படி எதுவும் இல்லை, மறுக்கிறார் பதில் மாவட்ட செயலர் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. குறிப்பாக யாழ்ப்பாணம் தையிட்டி திச விகாரைக்கு மேலதிகமாக அங்கு வேறு சட்டவிரோத கட்டிடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன என யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவிடத்திலே நேற்று குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அது தொடர்பான குறிப்பாக தையிட்டி திச விகாரை சட்டவிரோத கட்டிடம் என்றும் அதனை அங்கிருந்து அகற்ற வேண்டும் என்றும் பொதுமக்களின் நிலங்களை பொதுமக்களுக்கே வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி தொடர் போராட்டங்கள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் தையிட்டி திசவிகாரைக்கு மேலதிகமாக அங்கு சட்டவிரோத கட்டிடம் ஒன்று அமைக்கப்பட்டு வருகின்றமை ஏற்கத்தகாத ஒன்று என நாடாளுமன்ற உறுப்பினர் சே கஜேந்திரன் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆனால் இந்த குற்றச்சாட்டை பதில் மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் திட்டவட்டமாக மறுத்துள்ளார். நான் பதினான்கு நாட்களுக்கு முன்னர் அங்கு சென்று பார்வையிட்டேன், ஆனால் அவ்வாறு எந்த சட்டவிரோத கட்டிடங்களும் அமைக்கப்படவில்லை என பதில் மாவட்ட செயலர் தெரிவித்திருக்கிறார். இதனை பொய்யாக்குவது போல தையிட்டி விகாரையிலே சட்டவிரோத கட்டிடம் என்று உறுதிப்படுத்திய படம் ஒன்று இன்றைய பத்திரிகையில் இணைக்கப்பட்டிருக்கிறது. பதில் மாவட்ட செயலரின் பச்சை பொய் அம்பலம் என்று மேலும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. தையிட்டி திச விகாரைக்கு மேலதிகமாக அந்த பகுதியில் வேறு சில கட்டிடங்களும் அமைக்கப்பட்டு வருகின்றன. இதனை எமது உதயன் ஊடக புலனாய்வு அணி அங்கு சென்று இரகசியமான முறையிலே பதிவு செய்த ஒளிப்படங்கள் அங்கே வெளிப்படுத்தி நிற்பதாக சொல்லப்பட்டு அந்த செய்தி நகர்வதை பார்க்க முடிகிறது. குறித்த விகாரையிலே சட்டவிரோத கட்டிடங்கள் அமைக்கப்படுவதாக நேற்று நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்ப முன்வைக்கப்பட்ட போது அதனை அவர் மறுத்திருந்தார். ஆனால் அதற்குரிய புகைப்படம் இணைக்கப்பட்டிருக்கிறது. இதிலே நீங்கள் பார்க்கக்கூடிய புகைப்படம் தான் தையிட்டி விகாரைக்கு அருகிலே கட்டப்பட்டு வருகின்ற சட்டவிரோத கட்டிடத்தினுடைய புகைப்படமாக அமைய பெற்றிருக்கிறது. முச்சந்தி முரளி இது சார்ந்து தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். கெட்டிக்காரன் புழுகு எட்டு நாளைக்கு எண்டுவினம், உவரின் புழுகு எட்டு மணித்தியாலம் கூட நின்று பிடிக்கல பாருங்க என உதயன் பத்திரிகையின் முச்சந்தி முரளி பகுதியிலே அந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நேற்றைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே இவ்வாறு அவர் கருத்து பதிவு செய்ததை தொடர்ந்து இன்றைய உதயன் பத்திரிகையிலே அது வெளிப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து அவருடைய கருத்தானது எட்டு மணித்தியாலம் கூட நின்று பிடிக்கவில்லை, இது ஒரு பொய்யான தகவல் என அங்கே உதயன் பத்திரிகையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அதாவது அங்கே சட்டவிரோத கட்டிடம் ஒன்று நிர்மாணிக்கப்படுவது உண்மை என செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஐ எஸ் உடன் தொடர்புடைய இருவர் கைது என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாத அமைப்புடன் தொடர்பை பேணினார்கள் என்ற குற்றச்சாட்டிலே மேலும் இரண்டு சந்தேக நபர்கள் நேற்று கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. சுழிபுரம் திருவடியிலே காணி சுவேரிப்பு தடுத்து நிறுத்தம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது நேற்றைய தினம் பத்திரிகைகளிலே நாங்கள் பார்த்திருந்தோம், போராட்டத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து இப்பொழுது மக்களுக்கு சொந்தமான காணிகளிலே இவ்வாறான அபகரிப்புகள் நிகழ்வதை தடுக்க வேண்டும் என்கின்ற விடயங்கள் வலியுறுத்தப்பட்டு அந்த விடயம் தடுத்து நிறுத்தப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம்புலன்ஸ் படகு சேவையை கைவிடுவதற்கு தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதாவது பராமரிப்பு செலவே இதற்கு காரணம் எனவும் சொல்லப்பட்ட செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. யாழ்ப்பாணம் மற்றும் தீவகங்களுக்கு இடையிலே மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற ஆம்புலன்ஸ் படகு சேவை நிறுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் தீவகங்களுக்கு இடையிலான படகு சேவை கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் ஹியூமெடிகா தொண்டு நிறுவனத்தால் மேற்கொள்ளப்பட்டு வந்திருக்கக்கூடிய இந்த சேவையானது இப்பொழுது பராமரிப்பு, அதாவது பொருளாதார நெருக்கடி மற்றும் பராமரிப்பு செலவுகள் காரணமாக அந்த சேவையை கைவிட வேண்டியுள்ளதாக மேற்படி தொண்டு நிறுவனம் அறிவித்திருக்கிறது. இதையடுத்து இந்த விடயம் தொடர்பிலே பேச்சுக்களை மேற்கொள்ளுமாறும் மேலதிக நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறும் யாழ்ப்பாண மாவட்ட பதில்மாவட்ட செயலருக்கு யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் உத்தரவிட்டிருப்பதாக அந்த செய்தியில் தரப்பட்டு, தரைவழி போக்குவரத்து இல்லாத நெடுந்தீவு, அனலைதீவு, எழுவதீவு, நயினாதீவு உள்ளிட்ட தீவுகளிலே வாழ்கின்ற மக்களுக்கு இந்த ஆம்புலன்ஸ் படகு சேவையே பிரதான மருத்துவ மார்க்கமாக இருந்து வருவதும் குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து முன்பக்க செய்திகளிலே வாள்வெட்டை தடுப்பதற்கே சென்றாராம் போலீஸ்காரர், தொல்புரத்திலே சண்டித்தனம் காட்டிய போலீசுக்கு வக்காலத்து வாங்கிய அதிகாரி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் பத்திரிகை கண்ணோட்டத்திலே பார்த்த விடயம், இளைஞர்கள் குழுமின்ற சந்தர்ப்பத்திலே அங்கு சென்றிருக்கக்கூடிய போலீஸ் உத்தியோகத்தர், குறிப்பாக அவர் ஒரு தமிழ் போலீஸ் உத்தியோகத்தர் என சொல்லப்பட்டிருந்தது. அவர் அங்கே வாள்களோடு இளைஞர்களை தாக்க முற்பட்டதாக பத்திரிகைகளில் குறிப்பிடப்பட்டிருந்து நாங்கள் அந்த செய்திகளை பார்த்திருந்தோம். இப்பொழுது அது சார்ந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. தொல்புரம் மத்தி பகுதியிலே வாளுடன் பிறரை அச்சுறுத்தும் வகையிலே செயல்பட்ட போலீஸ் அலுவலகர் வாள்வெட்டுக்காக வந்தவர்களிடம் வாளை பறித்து அவர்களை விரட்டினார் என்று சொல்லப்பட்டதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. அந்த செய்தி விரிவாகவும் தரப்பட்டிருக்கிறது. அவற்றை பார்க்கலாம். அதாவது யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்திலே நேற்று நடைபெற்ற போது வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியிலே போலீஸ் அதிகாரி ஒருவர் வாளால் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையிலே செயற்பட்ட விடயம் சுட்டிக்காட்டப்பட்டது.
போலீஸ் அலுவலகர் ஒருவரே இவ்வாறு செயற்பட்டால் பொதுமக்களின் பாதுகாப்புக்கு என்ன உத்தரவாதம் என கேள்வி எழுப்பப்பட்டது. அந்த போலீஸ் அலுவலகர் வாள்வெட்டில் ஈடுபடவில்லை என்றும் வாள்வெட்டுக்காக வந்தவர்களிடம் வாளை பறித்து அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தினார் எனவும் காங்கேசன்துறை போலீஸ் பிரிவின் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் அங்கே விரிவாக தரப்பட்டிருக்கிறது. வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது, எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு நாங்கள் முழுமையாக தயாராகிவிட்டோம், தேர்தல் ஆணைக்குழு தலைவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்த தேர்தல் ஆணைக்குழுவினுடைய தலைவர் பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறவுள்ள நிலையில் ஜனாதிபதி தேர்தலை செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கும் அக்டோபர் பதினாறாம் தேதிக்கும் இடையிலே நடத்த வேண்டும் எனவும் இங்கே கோரப்பட்டிருப்பதாகவும் இதற்கு தாம் தயாராக இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். இதனிடத்திலே முன்பக்க செய்திகளிலே இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு அழிவுகள் மீள நிகழாதிருக்க உண்மை நீதி பொறுப்புக்கூறல் அவசியம், சேனல் ஃபோர் தொலைக்காட்சி நோ ஃபயர் ஜோன் இயக்குனர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து பதிவாகி இருக்கிறது. முக்கிய விடயமாக பார்க்கப்படுகிறது. இலங்கையிலே இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டிலே இடம்பெற்ற மிக மோசமான வன்முறைகள் மற்றும் மீறல்கள் மீண்டும் நிகழாதிருப்பதை உறுதி செய்வதற்கும் உண்மைகள் கண்டறியப்பட்டு நீதி நிலைநாட்டப்படுவதும் பொறுப்புக்கூறல் உறுதி செய்யப்படுவதும் இன்றியமையாததாகும் என சேனல் ஃபோர் தொலைக்காட்சியினுடைய நோ ஃபயர் ஜோன் ஆவணப்படத்தின் இயக்குனர் கெலம் மேக்ரே வலியுறுத்தியிருக்கிறார். மேலும் முன்பக்க செய்திகளிலே நாட்டின் வறுமை இருபத்தாறு சதவீதமாக உயர்வடைந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பதினைந்து சதவீதமாக காணப்பட்ட நாட்டின் வறுமை விகிதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது இந்த வருடம் ரெண்ட கிட்டத்தட்ட இருபத்தாறு சதவீதமாக உயர பெற்றிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஜூன் நான்காம் தேதி பாராளுமன்றம் என்கின்ற இன்னொரு தலைப்போடக்கூடிய செய்தி பார்க்க முடிகிறது. பாராளுமன்றம் எதிர்வரும் நான்காம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை கூட்டப்படவிருப்பதாகவும் பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி தெரிவித்திருக்கக்கூடிய விடயமாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே அரச ஊழியர்களின் சம்பள முரண்பாடுகளை தீர்ப்பதற்கு நடவடிக்கை ஜனாதிபதி ரணில் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள். குறிப்பாக இது குறித்து ஒரு நாள் ஆராய்வுகளும் இடம்பெற்றிருந்தது. அந்த விடயங்களும் நாங்கள் பத்திரிகைகளிலே பார்த்திருந்தோம். தமிழின படுகொலையை இலங்கை அரசு ஏற்க வேண்டும், அமெரிக்காவிலே தயாராகின்ற பிரேரணை தொடர்பான விடயம் பார்க்கப்படுகிறது. சர்வதேச நாடுகள் சற்றே இலங்கையை கண்காணிப்பது போன்ற கருத்துக்களை இன்றைய பத்திரிகைகளில் பார்க்க முடிகிறது. சர்வதேச அரசியலை பொறுத்தவரையிலே இது எவ்வாறான நகர்வாக இருக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. குறிப்பாக தமிழ் மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டனர் என்பதை இலங்கை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற மூன்று காரணிகளை முன்வைத்து அமெரிக்க காங்கிரஸ் இலங்கைக்கு எதிரான பிரேரணையை தயாரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் பொது வேட்பாளர் காலத்தின் தேவை சித்தார்த்தன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் பதிவாகி இருக்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே தமிழர் தரப்பு சார்பிலே பொது வேட்பாளரை களமிறக்குவது இன்றைய காலகட்டத்திலே தேவை என பாராளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்திருக்கிறார்.
பதிரியிலே இளம் யுவதி சடலமாக மீட்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தி பார்க்க முடிகிறது. பதிரியைச் சேர்ந்த யுவதி ஒருவருடைய சடலம் மீட்கப்பட்டு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. யாழிலிருந்து சுண்ணாம்பு கல்லை வெளி மாவட்டங்களுக்கு எடுத்துச் செல்ல முடியாது. யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த செய்திகளும் இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைய பெற்றிருக்கின்றன. உட்பக்க செய்திகளில் இருக்கக்கூடிய முக்கிய செய்திகளில் போதிய வைத்தியர்கள் இல்லாததால் மருத்துவமனை பணிகளை முன்னெடுப்பதில் சிக்கல் என அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் பார்க்க முடிகிறது. மன்னாரிலிருந்து யாழுக்கு கடத்த முனைந்த எண்பத்தி ரெண்டு கிலோ ஆமை இறைச்சியுடன் இருவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. இந்தியா பாகிஸ்தான் டி டுவெண்டியை குறிவைக்கின்ற தீவிரவாதிகள் சுவரொட்டிகளால் பரபரப்பு என்கின்ற செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கிறது. தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது முக்கிய காரணங்கள் எதுவும் இல்லாமல் இலங்கை ஆண்கள் ரஷ்யாவுக்கு செல்ல தடை, செல்வதாக இருந்தால் பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி கட்டாயம் பெறப்பட வேண்டும், வெளிவிவகார ராஜாங்க அமைச்சர் தாரக பாலசூரிய தெரிவித்திருக்கிறார். இலங்கையர்கள் ரஷ்யாவுக்கு முக்கிய காரணங்கள் இல்லாமல் செல்வது தற்காலிகமாக நிறுத்தப்பட உள்ளது. அத்துடன் இலங்கையிலிருந்து ஆண்கள் ரஷ்யாவுக்கு செல்வதாக இருந்தால் பாதுகாப்பு அமைச்சருடைய அனுமதியும் பெறப்பட வேண்டும். இதனை தெரிவித்திருக்கிறார் வெளிவிவகார அமைச்சர் வெளிவிவகார ராஜாங்க அமைச்சர் தாரக பாலசூரிய. இலங்கை விசேட குழுவினர் எதிர்வரும் ஐந்தாம் தேதி ரஷ்யாவுக்கு செல்ல இருக்கிறார்கள் என்றும் கூறியிருக்கிறார். மேலும் பல விடயங்களை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். முன்பக்க செய்திகளை பார்க்கலாம். தல முன்பக்கத்தில் இருக்கக்கூடிய செய்திகளில் இந்திய கப்பல் தடுத்து வைப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. Colombo துறைமுகத்திலே நங்கூரமிட்டு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த போது எரிபொருள் கசிவு ஏற்பட்டதால் இந்திய நிறுவனம் ஒன்றுக்கு சொந்தமான கப்பல் தடுத்து நிறுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டு அந்த செய்தி விரிவாக சொல்கிறது. அக்டோபரிலே மீண்டும் ரணில் பதவியேற்பார் என்கின்ற விடயம், அதாவது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்கே சுயாதீன வேட்பாளராக போட்டியிட உள்ளதாகவும் தற்போதைய ஜனாதிபதி பாராளுமன்ற ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக செயற்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டதாக அந்த செய்தி அமையப்பெற்றிருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சியினூடாக மீண்டும் ஆட்சியை பிடிப்பதற்கான காய் நகர்த்தல் தோல்வியில் முடிந்ததை அடுத்து இவ்வாறான கருத்துக்களும் பார்க்க முடிவதாக இப்பொழுது விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. யாழிலே பாதுகாப்பு தரப்புக்கு காணி அளவீடு நிறுத்தம், நில அளவை திணைக்களத்துக்கு அமைச்சர் டக்ளஸ் பணிப்பு என்கின்ற செய்தி நாங்கள் ஏற்கனவே விரிவாக பார்த்த விடயமாக அமைந்திருக்கிறது. அதே போல உரிய அனுமதியின்றி சுண்ணக்கல் அகழ்வதற்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. வெளி மாவட்டங்களுக்கு கொண்டு செல்லவும் தீவிர கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டதான செய்திகள் பார்க்க முடிகிறது. குறிப்பாக இவ்வாறான கட்டுப்பாடுகள் இருக்கும் பட்சத்திலே அது அதனை கண்காணிப்பவர்களுக்கு சாதகமாக இருப்பதை பார்க்க முடிகிறது. அண்மை காலங்களிலே குடிபோதையிலே வாகனம் செலுத்தக்கூடாது, அதற்கு தண்டப்பணம் இருபத்தையாயிரத்துக்கு அதிகமாக அறவிடப்படும் என்பதை தொடர்ந்து கையூட்டு பெறுபவர்கள் கிட்டத்தட்ட அதற்கு அண்மித்த தொகையை கையூட்டாக பெற்று அவர்களை விடுவிப்பதையும் நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்ற விடயங்கள். இப்பொழுது இவ்வாறு மணல் மற்றும் சுண்ணக்கல் கொண்டு செல்வது தொடர்பான நிலைப்பாட்டில் இறுக்கங்கள் மேற்கொள்ளப்படுகின்ற போது அதனை அவதானிக்கிறவர்களுக்கும் அது சார்ந்த சில விடயங்கள் இடம்பெற இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. எனவே அது சார்ந்தவர்கள் அதிலே அக்கறை எடுக்க வேண்டியவர்களாக இருப்பார்கள். இதே நேரத்திலே நாம் ஒப்படைத்த குழந்தைகள் எங்கே, எத்தனை குழந்தைகளை கொன்றீர்கள் என உறவுகள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதன் போது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படம் இணைக்கப்பட்டதான செய்திகள் பார்க்க முடிகிறது. இதே நேரத்திலே அண்மைய காலங்களிலே திரு ஸ்ரீதரன் அவர்கள் பாராளுமன்றத்திலே தெரிவித்திருக்கக்கூடிய விடயம், குழந்தைகளை நாம் மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய பாரியாரிடமே நேரடியாக ஒப்படைத்தோம் என்கின்ற விடயங்கள் அங்கே பதிவு செய்யப்பட்டு அவர்கள் இப்பொழுது எங்கே என்கின்ற கேள்வியும் அண்மையில் எழுப்பப்பட்டிருந்தது. அக்டோபர் பதினேழிலே ஜனாதிபதி தேர்தல் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் பார்க்க முடிகிறது. அதாவது அரசியல் அமைப்பின் பிரகாரம் எதிர்வரும் அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதிக்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அறிவித்துள்ளதாகவும் அங்கே தெரிவிக்கப்பட்ட அந்த செய்தி நகர்கிறது. கிழக்கில் இருந்தே தமிழ் பொது வேட்பாளர்கள் வர வேண்டும் யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் கோரியிருக்கிறது. ஸ்ரீலங்காவின் அரசு தலைவரை தெரிவு செய்யும் தேர்தலிலே தமிழ் தரப்பால் நிறுத்தப்படுகின்ற பொது வேட்பாளரை கிழக்கு மாகாணத்தை அடையாளப்படுத்தும் வகையிலே கிழக்கிலிருந்து தேர்வு நடவடிக்கை இடம்பெற வேண்டும் என யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் வலியுறுத்தியிருக்கிறது. யாழ் மாவட்டத்திலே மின்சார வசதியின்றி சுமார் ஆயிரத்து பதிமூன்று குடும்பங்கள் உள்ளதாக வலிவடக்கிலே நான்கு குடும்பங்களாக கூட்டத்திலே சலசலப்பு என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது யாழ் மாவட்டத்திலே சுமார் ஆயிரத்து பதிமூன்று குடும்பங்களுக்கு புதிதாக மின் இணைப்பு வழங்கப்பட வேண்டும் என மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் பார்க்க முடிகிறது. அரசு வேலைகளுக்காக பெயர் தமிழ் மொழியிலேயே இடம்பெற வேண்டும் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா சுட்டியிருக்க சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படுகின்ற வேலை திட்டங்களுக்கான பெயர்கள் அனைத்துமே எமது பிரதேச மக்கள் விளங்கிக் கொள்ளும் வகையிலே மொழி மாற்றம் செய்யப்பட்டு பயன்படுத்தப்பட வேண்டும் என அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா சுட்டிக்காட்டியிருக்கிறார். தீவக ஆம்புலன்ஸ் சேவை, அதாவது ஆம்புலன்ஸ் படகு சேவை ஹியூமெடிக்கா எழுத்து மூலமாக நிறுத்துவதாக அறிவித்திருக்கிறார்கள். எனவே இது சார்ந்து அக்கறை எடுக்கக்கூடியவர்கள் இதனை தொடர்ச்சியாக முன்னெடுப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். அதே நேரத்திலே சுழிபுரம் காட்டுப்புலத்திலே கடற்படை முகாமுக்கு காணி சுவீகரிப்பு முயற்சி மக்களின் எதிர்ப்பால் கைவிடப்பட்டிருக்கிறது. அந்த செய்தி நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்தியாகவும் அமைய பெற்றிருக்கிறது. இந்த அரசும் மறைக்க முயற்சி கருதினால் கடும் விசனம் என்கின்ற செய்திகளும் இன்றைய பத்திரிகைகள் பார்க்க முடிகிறது. உயிர்த்த ஞாயிறு குண்டு வெடிப்பு குறித்து முறையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்ற தன்னுடைய மற்றும் கத்தோலிக்க திருச்சபையினுடைய கோரிக்கைகளை அதிகாரிகள் புறக்கணித்தாலும் தனது போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என்றும் போராட்டத்தை புதுப்பித்து நீதிக்காக போராடுவேன் என்றும் Colombo பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டிகை தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் இன்றைய தினம் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து நாம் ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருப்பது இலங்கை இன்னமும் தமிழரை ஒடுக்குகிறது ஒடுக்குகிறது பிரிட்டனின் லிபரல் டெமோக்ரசி கட்சி கண்டனம் வெளியிட்டிருக்கிறது.
இலங்கையில் தமிழ் மக்கள் இன்னமும் ஒடுக்கப்படுகின்றனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சரியானவற்றை செய்வதற்கு தவறிவிட்டார் என்று இலங்கை அரசாங்கம் எப்போதும் இல்லாத அளவு மோசமாக உள்ளதென்று பிரிட்டனுடைய லிபரல் டெமோக்ரஸி கட்சி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே விபத்திலே பெண் ஒருவர் பலியாகி இருக்கிறார். அந்த துயர செய்தி பண்ட திருப்பிலே நேற்று முன்தினம் இடம்பெற்றிருக்கிறது. அது சார்ந்த செய்தி விரிவாக தரப்பட்டிருக்கிறது. வவுனியா சிங்கள குடியேற்றம் திலீபன் எம்பி நிதி ஒதுக்கீடு நேற்றைய தினமும் நாங்கள் பத்திரிகைகளிலே பார்த்திருந்த விடயம். குறிப்பாக விகாரி ஒன்றுக்கு அடிக்கல்லையும் அவர் நாட்டியதாகவும் அங்கே மீள்குடியேற்றம் மீள்குடியேற்றம் அல்ல, அங்கே சில அத்துமீறிய குடியேற்றமாகவே அந்த விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது சிங்கள குடியேற்ற கிராமம் மற்றும் விகாரை நிர்மாணத்துக்காக இருபத்தொன்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்ட அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. பதிமூன்று மற்றும் பதினைந்து வயது அந்த வயதுக்கு இடைப்பட்டவர்கள் புகைத்தலுக்கு அடிமையாகிறார்கள் என்கின்ற தகவலானது கட்டமிடப்பட்ட செய்தியாக இன்றைய பத்திரிகையில் இடம்பெற்று இடம் பிடித்திருக்கிறது. நாட்டிலே பெரும்பாலான சிறுவர்கள் சிகரெட் பாவனைக்கு பின்னரே புகைத்தலுக்கு அடிமையாகிறார்கள் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இ சிகரெட் என்று சொல்லப்படக்கூடியது விடயத்துக்கு அடிமையாகி பின்னர் புகைத்தலுக்கு அவர்கள் அடிமையாவதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. சுமந்திரன் எம்பி ரணிலின் முகவர் கஜேந்திரன் எம்பி சாடல் நேற்றைய பத்திரிகையிலும் நாங்கள் பார்த்த விடயம். சர்வதேச விசாரணையை எங்களுக்கு வேண்டும் காணாமலாக்கப்பட்டவர்களுடைய உறவினர்கள் போராட்டத்திலே தெரிவித்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பது முதல் இந்த போராட்டத்திலே அவர்கள் இந்த விடயங்களை வலியுறுத்தி வருகிறார்கள். ஆனால் அது எந்த காதுகளுக்கும் கேட்காததாகவே இருந்து வருகிறது. இதே நேரத்திலே ஜனாதிபதி தேர்தல் அறிவித்தபடி நடக்கும் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதனை பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தெரிவித்திருக்கிறார். இராணுவ தேவைக்காக காணிகள் அளவீடு செய்வது தொடர்பாக செய்திகளை நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். அதே போல நோ ஃபயர் ஜோன் கெலும் மேக்ரே தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களும் நாங்கள் ஏற்கனவே பார்த்த விடயங்கள். எனவே இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான விடயங்களை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலியகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.